வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இதுக்கு முன்னால் நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பதிவு இப்போ நாம் சொல்ல போகிறோம், அதை பாருங்கய்யா. அதாவது உலகத்திலேயும் மிகச்சிறந்த தலை சிறந்த மருத்துவம் எது, அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எந்த விதமான செலவும் இல்லாமல் மிகச்சிறந்த மருத்துவம் என்ன மருத்துவம், அது என்னையா எந்த செலவும் இல்லை, அப்படி என்னையா மருத்துவம் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு doctor, ஒரு MBBS டாக்டரோ ஒரு MS டாக்டரோ எவ்வளோ பெரிய டாக்டர்கள்னாலும் அவங்க படித்து ஒரு அங்கீகாரம் இருந்து ஒரு லைசன்ஸ் வாங்கி தான் அந்த தொழில் செய்ய முடியும். அதே மாதிரி nursing முடித்தாலும் சரி, என்ன உலகத்தில் எந்த படிப்பு சம்பந்தமாக மருத்துவம் சம்பந்தமாக என்னென்னலாம் மருத்துவங்கள் இருக்குதோ அவ்வளோ மருத்துவங்களும் படித்து அந்தந்த யூனிவர்சிட்டியில் படித்து இந்தியாவிலேயோ வெளிநாடுலேயோ எங்கே போய் படித்து அந்த சர்டிஃபிகேட்டை ரிஜிஸ்டர் பண்ணி அந்த லைசன்ஸ் வாங்கி தான் நம்ம மருத்துவம் பண்ண முடியும். அப்படி தான் இந்தியாவை மட்டுமில்லை உலக பூராவும் ஒரே சட்டம்தான். அந்த லைசன்ஸ் வச்சுருந்தான் அந்த மருத்துவத்தை நாம் பார்க்க முடியும். இந்த நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மருத்துவத்துக்கு எந்த யூனிவர்சிட்டிலையும் படிக்க வேண்டியதில்லை, எந்த யூனிவர்சிட்டியும் நம்ம சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட ஒரு மருத்துவம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த மருத்துவம் தான் மன மருத்துவம். மன மருத்துவம் அதாவது மனம் இரு வேறு பிரிவுகள் இருக்கின்றன, ஆழ்மனம், வெளிமனம். என்ன உள்மனம்னு சொல்லலாம், ஆழ்மனம்னு சொல்லலாம், உள்மனம்னு சொல்லலாம், வெளிமனம் இல்லைன்னா புறமனம்னு சொல்லலாம். அந்த மாதிரி மனத்தை பயன்படுத்தி நம்ம நிறைய காரியங்கள் செய்யலாம். அதுக்கு எந்த விதமான டிகிரி தேவையில்லை, என்ன எந்த விதமான முன் அனுபவங்கள் தேவையில்லை. அதுக்கு நம்ம தேவை ஆழ்மனத்துக்கு போகக்கூடிய முறையான பயிற்சி பண்ண வேண்டும். அதுக்கு மதங்கள் தேவையில்லை, இனங்கள் தேவையில்லை, வயது தேவையில்லை. தெளிவாக வச்சுக்கிடுங்க. மனங்களோ மதங்களோ என்ன இனங்களோ ஆணோ பெண்ணோ, வயசு கம்மியாக இருக்குது, வயசு கூட இருக்குது, என்னால் இந்த இதை பார்க்க முடியாது, படிக்க முடியாது, இதில் நான் தோற்று போயிடுவேன், அந்த மாதிரி எண்ணம் தேவையே இல்லை. நமக்கு தேவை ஆழ்மனம்னா என்ன, அந்த ஆழ்மனத்தை பயன்படுத்தி எப்படி நாம் ஜெயிக்கலாம். ஏன்னா ஆழ்மனம் அங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று தான் ஆழ்மனம். இது நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்க முடியாது, விலைக்கு வாங்க முடியாது. என்ன அப்பேற்பட்ட மனம் நாம் அனைவரிடத்திலையும் இருக்குது. அந்த ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், வர்ம புள்ளிகளெல்லாம் நம்ம தூண்டி உடம்புல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்கள், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், மின்னோட்டம், எல்லா ஓட்டங்களையும் நல்லா ஓட வச்சு உடம்பை நல்லா ஆக்டிவேட் பண்ணிடுறோம். பண்ணிட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 40 நிமிஷம் ஒரு வித்தியாசமான பயிற்சி கொடுக்குறோம். அந்த வித்தியாசமான பயிற்சி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மூளையில் வலது மூளை, இடது மூளை, நடுமூளை. இந்த நடுமூளையில் பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டி கிளாண்டுன்னு ரெண்டு கிளாண்டுகள் இருக்குது. அந்த ரெண்டு கிளாண்டுகளில் பீனியல் கிளாண்ட்லேருந்து ஒரு திரவம், இந்த ரெண்டு கிளாண்டுகளும் நாளமில்லா சுரப்பிகள். அப்பேற்பட்ட ரெண்டு சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் ரெண்டு நடுமூளையில் இருக்குது. ஒன்று வந்து பீனியல் கிளாண்டு, இன்னொன்று பிட்யூட்டி கிளாண்டு. இந்த பீனியல் கிளாண்ட்லேருந்து நம்ம அந்த பயிற்சி முடித்து ஆழ்மனத்துக்கு போகும்போது ஒரு திரவம் உற்பத்தி ஆகுது. அதுக்கு பேர் melatonin பேர். அந்த திரவம் எப்போ உற்பத்தி ஆரம்பிச்சிச்சோ நம்ம வந்து ஆழ்மனத்துக்கு போயிடலாம். அப்போ ஆழ்மனத்துக்கு போய் நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். நம்ம உடல் ரீதியான என்ன குறைகள் இருந்தாலும் அவ்வளவு குறைகளையும் இந்த ஆழ்மனத்தை வச்சு நிச்சயமாக நம்ம 100க்கு 100 குணப்படுத்தலாம். அப்பேற்பட்ட மனம் ஆழ்மனம் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு நிறைய பொறுமை வேணும், அமைதி வேணும். ஒரு திட்டமிட்டு செஞ்சால் தான் அந்த ஆழ்மனத்துக்கு போக முடியும். இல்லைன்னா போகவே முடியாது. ஆழ்மனத்து மூலம் எங்கள் குழந்தைகளை வச்சு எங்கள் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் நிறைய பேரை குணப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து வெளிநாட்டில் உள்ள அவங்களுடைய குறைகளை பூரா குணப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஆழ்மனத்தை பயன்படுத்தி மருத்துவ சம்பந்தமான சகல குறைகளையும் நாம் நிச்சயமாக குணப்படுத்த முடியும். ஆனால் திடீர்னு ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, திடீர்னு ஃபிட்ஸ் வந்துருச்சு, இந்த அவசரகால சிகிச்சைகள் எதுவும் வந்துருச்சுன்னு வச்சுருங்க, அது உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போய் தான் ஆகணும். அதை நம்ம இம்மீடியட்டாக ஆழ்மனத்தை பயன்படுத்தி செய்யவே முடியாது, மறந்துடாதீங்க.
சாதாரணமாக மற்ற என்ன குறைகள், ஒரு எலும்பு உடைஞ்சி போச்சு, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நேரங்களில் நம்ம கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட எந்தெந்த துறை வல்லுநர்களை நம்ம பார்க்கணுமோ பார்த்து தான் ஆகணும். அப்படின்னா தான் அந்த உடனடி நிவாரணம் நமக்கு அங்கே கிடைக்கும். அதனால் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, நம்ம உடனே ஆழ்மனத்தை பயன்படுத்தி மல் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இது எது அவசரகால சிகிச்சையோ அந்த அவசரகால சிகிச்சை அது எந்த துறையாக இருந்தாலும், அலோபதியோ, varmam, சித்தாவோ, ஆயுர்வேதாவோ, மலர் மருத்துவமோ, எந்தெந்த மருத்துவங்கள் 1000க்கு மேற்பட்ட மருத்துவ துறைகள் இருக்கின்றன. அந்த துறைகளை பயன்படுத்தி அந்த அவசர காலத்தில் எதை நாம் பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தித்தான் ஆகணும். ஆனால் இந்த ஆழ்மனத்தை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தீர்வு கிடைக்கும்யா. அந்த தீர்வு அமைதியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாகும், உடனடியாக தீர்வு கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாகும். எந்த விதமான செலவுமே இல்லை. எப்பேற்பட்ட குறைகளையும் இந்த ஆழ்மனத்தை பயன்படுத்தி நாம் நிறைய செய்யலாம். அந்த ஆழ்மனம் போக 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 ஒரு சிலவங்களுக்கு பெர்மனண்ட்டாக ரீட்டைன் ஆயிரும். அந்த ஆழ்மனம் நம்ம அதுக்கு மிகச்சிறந்த வழி தியானம், தியானம், தியானம். எவ்வளவுக்கு எவ்வளோ அமைதியான சூழ்நிலையிலிருந்து நாம் தியானம் பண்ணி அந்த ஆழ்மனத்தினுடைய சக்தியை நம்ம பெர்மனண்ட்டாக ரீட்டைன் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் சாதிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த ஆழ்மனத்தினுடைய சக்தியை பெர்மனண்ட்டாக ரீட்டைன் பண்ணுறதுக்கு நம்ம அவசரப்பட்டு இன்றைக்கோ நாளைக்கோ உடனடியாக செய்யணும்னு நினச்சோம்னா தோற்று போயிடுவோம். அதுக்கு அவசரமே படக்கூடாது. அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு குழப்பமான சூழ்நிலையில் நம்ம இருந்தோம்னா நம்ம அந்த ஆழ்மனத்துக்கு நிச்சயமாக நாம் போகவே முடியும். ஒரு அமைதியான சூழ்நிலையில் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ஆழ்மனத்துக்கு போய் நம்ம அந்த பெர்மனண்ட்டாக ஆழ்மனத்தை நம்ம அந்த சக்தியை ரீட்டைன் பண்ண முடியும். அதுக்கடுத்தது திட்டமிடுதல் வேணும். இவ்வளவு நாளையில் இந்த பயிற்சி நம்ம ஜெயிக்கணும், ஒரு மாதத்தில் ஜெயிக்கலாம், ஒரு வாரத்தில் ஜெயிக்கலாம், ஒரு 6 மாதத்தில் ஜெயிக்கலாம். இந்த திட்டமிட்டு அந்த பயிற்சியை முறையோடு செஞ்சீங்கன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அவசரப்படக்கூடாது, திட்டமிடாமல் செய்யக்கூடாது. அப்புறம் அமைதி இல்லாமலும் நம்ம செய்ய முடியாது. என்ன அமைதி இல்லாமலும் நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை வேணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கோ அதனால தான் நம்மளை ஜெயிக்க முடியும். பெரிய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாருமே அவங்க ஏன் எல்லா காரியங்களையும் ஜெயிக்கிறாங்கன்னா, அவங்க அமைதியாக இருந்து ஆழ்மனத்துக்கு போய் நிறைய காரியங்களை சாதிக்கிறாங்க. அப்போ ஆழ்மனத்துக்கு போகணும்னா நம்ம அமைதியாக இருக்கணும், திட்டமிடுதல் முறையோடு இருக்கணும், அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, என்ன குழப்பமான சூழ்நிலையில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் ஆழ்மனத்தில் போய் நாம் நிறைய காரியங்களை சாதிக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்கள், என்ன விஞ்ஞானிகள் எல்லாருமே ஆழ்மனத்தை போய் தான் எல்லா காரியங்களும் சாதிச்சிருக்காங்க. இன்றைக்கி சந்திர மண்டலத்துக்கு இந்த சந்திராயன் அனுப்பியிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க வந்து அந்த ஆழ்மனத்துக்குள்ளே போய் என்னென்னலாம் செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் இந்த ராக்கெட்டுகளை அதையெல்லாம் முறையோடு அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த ராக்கெட்டோ சந்திராயனோ சந்திராயனில் இருக்கக்கூடிய எல்லா சாதனங்களும் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இருந்தால் தான் வேலை செய்யும். எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இருக்கணும், மின்சக்தி இருக்கணும், இல்லைன்னா ஃபோட்டோ எலக்ட்ரிக் எனர்ஜி இருக்கணும். அது இருக்கிற வரைக்கும் தான் அந்த இயந்திரங்கள், அந்த மிஷின்கள், எலக்ட்ரானிக் ஜாமான்கள் பூராவும் வேலை செய்யும். ஆனால் ஆழ்மனத்துக்கு எந்த சக்தியும் எந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜியும் தேவையில்லை. அப்பேற்பட்ட மனம் ஆழ்மனம். அந்த ஆழ்மனத்தை பயன்படுத்தி எவ்வளோ விஷயங்கள் முன்னாலும் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது இப்போ இந்த நமக்கு எந்த குறை, உடல் குறை இருந்தாலும் ஆழ்மனத்தை பயன்படுத்தி அந்த குறைகளை நிச்சயம் நம்மளால் ஜெயிக்க முடியும் என்பதை புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு உங்கள்கிட்ட போட்டிருக்கிறேன். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.